குருகுல கல்வியை வந்து ஏற்பாடு செஞ்ச SMART இயக்குநரகத்துக்கு முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். SMART இயக்குநரகத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்கிற இந்த பேராசிரியர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்து இந்த குருகுல கல்வியை நல்லபடியாக நாங்கள் இதை என்ன எண்ணத்தோட வந்தோமோ அதை நிறைவேறத்துக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நான் என்ன தேடி வந்தனோ அது எனக்கு முழுசாக கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒரு ஆசிரியராக என்ன தகுதி வேணுமோ அது எனக்கு இன்னும் கிடைக்கல, நான் என்ன அதுக்கான தகுதியை உயர்த்திக்கலன்னு தோணிச்சு ஒரு தேடல் இருந்தது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது உருவானா நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுத்த SMART இயக்குநரகத்துக்கு தான் மறுபடியும் நான் நன்றி சொல்றேன். இங்க நல்ல நான் என்ன தேடி வந்தனோ அந்த தத்துவங்களோட ஆழ்மையா நான் என்னை ஈடுபடுத்திக்கிட்டு அதை புரிஞ்சுக்க நல்ல சந்தர்ப்பம் கொடுத்துருந்தாங்க. வாழ்க வளமுடன்.
அன்பர்களே வாரி.